எதுக்கு இது என்ன பார்த்து இப்படி உருமுது? ஏய் சிப்ப, என்ன திரும்ப அடி வாங்கணுமா? கல் எடுத்தன் வை. கல்லு கிடைச்சிருச்சு, இரு வரேன்.
மனோஜ் இன்னும் காணோம். ஒருவேளை அப்படியே ஸ்கூலுக்கு போயிட்டானா?
பாப்பா பாத்து.
ஐயோ பாத்து அம்மா. ஐயோ இந்த பக்கம்.
ஐயோ மனோஜ், என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சு? ஏன் இப்படி வர?
உனக்கு என்ன ஆச்சு?
பயப்படாதீங்கம்மா, ஒண்ணும் இல்ல.
என்ன?
இந்த பக்கம் அப்படி வாங்க, உட்காருங்க.
ஐயோ மனோஜ், ஏங்க சீக்கிரம் வாங்க, மனோஜ்க்கு என்னமோ ஆயிடுச்சு.
பாத்து
என்னடா ஆச்சு?
மனோஜ்
சரி
நான் கிளம்புறேன்.
என்னடா ஆச்சு?
என்ன சார் ஆச்சு உனக்கு?
ஏங்க
அவர் அடிச்ச கல்ல அவர் பக்கம் நீ திரும்பிடுச்சுப்பா.
என்னண்ணா சொல்றீங்க? திரும்ப ஏதாவது கல் எடுத்து அடிச்சிட்டானா?
அதெல்லாம் இல்லப்பா, அன்னைக்கு ஜீனோவை கல் எடுத்து அடிச்சார்ல, அதான் இப்படி.
அதுக்கு பழி வாங்குறதுக்கு நீங்க அவனை கல்லால அடிச்சிட்டீங்களா?
எனக்கு அப்படி பழி வாங்குற புத்திலாம் இல்லப்பா. ஆனா ஜீனோ அப்படி இல்லை. அவனை யாராவது ஏதாவது பண்ணா திரும்பவும் பழி வாங்கிடுவான்.
சார் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
என் ஜீனோ இவரை கடிச்சிருச்சு சார்.
ஐயோ,
அப்படின்னா நாய் இவனை கடிச்சிருச்சா?
ஏங்க என்னங்க இது, உங்க நாயை வச்சு ஏன் பிள்ளைய கடிக்க வச்சிருக்கீங்க?
அன்னைக்கு என் ஜீனோவை கல்லால அடிக்காம இருந்திருந்தா அவன் கடிச்சிருக்க மாட்டான்லம்மா.
ஐயோ,
எங்க நாய் கூட பழி வாங்குமா?
அதானே, டாக்ஸ் எல்லாம் அப்படி பழி வாங்காதே.
உங்ககிட்ட டாக் சொல்லுச்சா? சும்மா இருந்த டாகை இவன் போய் கல்ல தூக்கி அடிச்சிருக்கான். அதுக்கு இவன் மூஞ்சி நல்லா ரெஜிஸ்டர் ஆயிருக்கு.
ஐயோ மனோஜ், ரொம்ப வலிக்குதாடா. ஐயோ
என்னடா அவன் திடீர்னு நாய் பஸ் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டான்.
நானே வழியில இருக்கேன்.
மனோஜ், நீ வா, நம்ம ஹாஸ்பிடலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு இருக்கம்மா, வந்துகிட்டு இருக்காரு.
ஐயோ பாவம், எனக்காக திரும்ப வர போய் தான் மனோஜ்க்கு இப்படி ஆயிடுச்சு.
டேய் மனோஜ், என்னடா நடந்தது உனக்கு? சொல்லுடா.
மனோஜ்.
பார்லருமா தள்ளி வந்துரு, நாய் கடிச்சிருக்குது, கொஞ்ச நேரம் அந்த மாதிரியே தான் நடந்துக்குவான்.
ஏ மனோஜ், இதெல்லாம் தேவையாடா உனக்கு? சார், நாய் ரொம்ப நன்றி உள்ளதுன்னு சொல்லுவாங்க. யாராவது அடித்தா பயந்து தான் ஓடும். இப்படியெல்லாம் பழியா வாங்கும்.
பா, இந்த பாம்பு பழி வாங்குன்னு எத்தனை படத்துல பார்த்துருக்குறோம். அந்த மாதிரி இங்க நாய் பழி வாங்கிடுச்சு போலப்பா. என்னடா எப்படி ஒரு கால் கிலோ கறி எடுத்துச்சா?
சார்
வாங்க டாக்டர்.
ஆ, என்ன சார் உங்க டாக் யாரையா கடிச்சிச்சின்னு ஃபோன் பண்ணி இங்க வர சொன்னீங்க?
ஆமா சார், அந்த இவன் தான் நாயை கடிச்சிட்டான்.
ஆ
சி, இவனை தான் நாய் கடிச்சிருச்சு.
ஆஹா ஆ பார்க்கலாம்.
வாங்க.
கொஞ்சம் எந்திரிச்சு உட்காருங்க. ஜீனு ரொம்ப நல்ல டாக் ஆச்சு, அப்படி யாரையும் கடிக்காத.
இவர் கல்லால் அடிச்சிட்டார் டாக்டர்.
அப்புறம் கடிக்காம என்ன பண்ணும்? போலீஸ் அகாடமிலேருந்து அடாப்ட் பண்ண டாக்னு சொன்னீங்கல்ல, அதுவும் புத்திசாலி வேற.
ஓ, ஒரு அறிவாளி நாயை இன்னொரு அறிவாளி நாய் கடிச்சிருக்குது.
இவன் ஒரு மாதிரியா கத்திக்கிட்டு இருக்கான், என்னன்னு கொஞ்சம் பாருங்க.
ஆ ஆ ஆ பார்க்கலாம் பார்க்கலாம்.
டாக்டர், செப்டிக் ஏதாவது ஆயிட போகுது.
ஆ பார்த்துடலாம். ஆ பார்க்குறேம்மா. ம் டாக் எங்க கடிச்சதுன்னு சொல்லு.
எங்க தான் வெளியில தெருவுல,
எந்த தெரு எந்த இடத்துலப்பா கடிச்சது உன்ன?
எங்க வீட்டு கேட்டுக்கு வெளில தான் கடிச்சது.
டேய், ஏன்டா சிரிக்கிறீங்க?
இங்க பாருப்பா, முதல்ல நான் சொல்றத கேளுங்க. டாக் ஒன்ன கடிச்சதுல அது எங்க?
ஆமா, வள்ளுன்னு கடிச்சிருச்சு.
ஓ, அது உங்களை எங்க எந்த இடத்துல கடிச்சது?
அதான் சொல்றேன்ல, ரோட்ல கேட்டு கிட்ட.
ஈ
ஸ்ருதி, ஏன் இப்படி சிரிக்கிறீங்க?
அவர் சொல்றத கேட்டா உங்களுக்கே சிரிப்பு வரலையா?
இவருக்கு யாரையா வெட்டினரி டாக்டர் கூப்பிடுங்க, நான் கிளம்புறேன்.
டாக்டர் டாக்டர் அது வேற ஒண்ணும் இல்ல, அது அவனுக்கு புரியுற மாதிரி கேட்டா அவன் கரெக்டா பதில் சொல்லுவான். இப்ப நான் கேட்டு சொல்றேனே, ஒரு நிமிஷம் வாங்களேன்.
ம்,
வாங்க சார், உட்காருங்க. நாய் ரோட்ல கேட்ல கடிச்சதெல்லாம் அவர் உன்கிட்ட கேட்கல. அவர் கேட்டுக்கு வைத்தியம் பக்கம் வந்திருக்காரு. உன் உடம்புல நாய் எங்க கடிச்சது?
அங்கதான்.
ம், அவ்வளவுதான் சார்.
இதைத்தானங்க நான் இவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருந்தேன். காட்டுங்க, க்ளீன் பண்ணணும். வாங்க போலாம்.
வாடா
தள்ளுங்க ஸ்ருதி.
பாத்து.
மனோஜ், பாத்து வா.
இப்போ இந்த இன்ஜெக்ஷனை போடுறேன். இதே மாதிரி அஞ்சு வாரம் இன்ஜெக்ஷனை போடணும். வீக்லி ஃப்ரைடே ஹாஸ்பிட்டல் கூட்டுவாங்க.
Okay doctor.
Doctor, எனக்கு டேப்லெட்டா கொடுத்துருங்க. எனக்கு இன்ஜெக்ஷனா ரொம்ப பயம்.
இன்ஜெக்ஷன் தான்ப்பா போடணும், இல்லைன்னா வைரஸ் இன்ஃபெக்ஷன்லாம் வந்துடும்.
மனோஜ், நீ என்ன குழந்தையா மனோஜ்? அதான் ஊசி போடணும்னு சொல்றாங்கல்ல, போட்டுக்கோ.
டாக்டர், குழந்தையில இருந்து அவனுக்கு ஊசின்னா பயம். மனோஜ், என் தங்கம் இல்ல, போட்டுக்கப்பா.
வலிக்குமா?
மனோஜ், நீ வேணா என் கையை புடிச்சுக்கோ.
ம் போடுங்க.
மனோஜ், மனோஜ் வலிக்குது. பொறுமையா பொறுமையா பொறுமையா. மனோஜ் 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 மனோஜ்.
டாக்டர், இனிமே எதுவும் பிரச்சனை இருக்காதுல்ல?
இனிமே ஒண்ணும் இல்லம்மா, எதுவும் ஆகாம பாத்துக்கங்க.
ஆ, இவனை நான் பத்திரமா பாத்துக்கிறேன்.
இவருக்கு இல்லம்மா, அந்த டாக் எதுவும் ஆகாம பாத்துக்கங்கன்னு சொன்னேன்.
ஐயோ, அப்ப இவனை கடிச்சதுனால நாய்க்கு ஏதாவது ஆயிடுமா டாக்டர்? வேணா அதுக்கு ஊசி போட்டுருங்க.
ஏங்க சும்மா இருங்க.
கடிச்ச டாக்கு கொஞ்ச நாள், அதாவது ஒரு மாசத்துக்கு அந்த டாக் எது ஆகாம பாத்துக்கணும். அப்படி அதுக்கு ஏதாவது ஆகி செத்து போயிட்டா?
டாக்டர்
இல்ல சார், சப்போஸ் அப்படி ஏதாவது ஆகிட்டா இவருக்கும் அந்த வைரஸ் அஃபெக்ட் ஆயிருக்கும், இவர் உயிருக்கும் ஆபத்து.
டாக்டர், அந்த மாதிரி எத்தனை நாய் இப்படி செத்து போயிருக்கு?
ஏய், இப்ப அதெல்லாம் எதுக்கு?
அதான்ப்பா முக்கியம்.
அது எதுக்கு உங்களுக்கு?
இந்த நேரத்துல எந்த மாதிரி சாப்பாடெல்லாம் கொடுக்கலாம்?
அது எதுக்கு உனக்கு?
அதானே கேட்க வேண்டியவ குத்துக்கல்லு மாதிரி நிக்கிறா.
வெஜ் என்ன வேணா சாப்பிடலாம், ஆனா கொஞ்ச நாளைக்கு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, காரமாவும் சாப்பிடக்கூடாது. தினமும் ஃபோன் பண்ணி டாக் உயிரோட இருக்கான்னு கேட்கணும்.
டாக்டர் சார், அது எப்படி நாய்க்கு ஃபோன் பண்ண முடியும்? அது எப்படி பேசும்?
நான் டாக் ஓனருக்கு கால் பண்ண சொன்னேன்ப்பா. ஒருவேளை டாக் செத்து போயிட்டா
போயிட்டா
உங்க உயிருக்கு உத்தரவாதம் இல்ல.
ஐயோ,
பாரு பா, இவன் அழுறப்ப கூட நாய் ஊளையிடுற மாதிரியே இருக்குது.
ஏய், எல்லாத்துலயும் கிண்டல் பண்ணாதடா, அமைதியா இருடா.